மக்களே, சில் வித் ஜீவிக்கு பத்தே காலுக்கு வரவேற்கிறேன். தேதியும் பார்த்துக்கோங்க, ஜூலை முப்பத்தி ஒன்று. இஞ்சி பூண்டோடு இருக்கேன். ஸோ ஆயில் வைக்கிறேன். Good morning. So என்னோடய வேலை இப்படி தான் போகுது. வெயிட் பண்ணுங்கள், அடுத்து என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க, மணி பத்து ஐம்பது. ஸோ எந்த வேலையும் பண்ணல, ஃப்ரீ மைண்டடாக ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுறேன். இது வந்து இன்றைக்கி புதன்கிழமை. கிழிச்சிட்டேன் நான் தேதியை பார்த்துக்கோங்க. ஸோ நைட்டே பாத்திரம் ஓரளவுக்கு விளக்கி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இப்போ இருக்குது. இன்றைக்கி வந்து இறால் கிரேவி தான் பண்ண போகிறோம். அண்ட் முட்டை தனியாக வேவிச்சு என்ன பண்ணுறோன்றதை பார்க்குறேன். ஒரு முட்டை உடஞ்சி போச்சு, ஏமாற்றிட்டாங்க. ஸோ ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ எனக்கு பசிக்க போகுது. ஸோ உப்புமா பண்ண போகிறேன். ஸ்மால் உப்புமா, பட் அன்றைக்கே நல்லா தான் இருந்தது. சேம் ஒரு சிம்பிள் உப்புமா தான் பண்ண போகிறேன். இப்போதைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் அரைச்சி இங்கே இப்போ தேவையான விஷயத்துக்கு வச்சுட்டு மீதி வந்து உள்ளே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிளான உப்புமா தான், ரெண்டே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். என்ன சொல்கிறது, சமையலுன்றது நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். பால் தயிர் ஊற்றிட்டேன். காக்காக்கு போ காக்காக்கு போட்டாச்சு. பூனைக்கு மட்டும் சூடான இதில் வந்து எப்படியும் சாதம் வடிப்பேன், அப்போ போட்டுக்க வேண்டியது தான். இதுலேயே வந்து கிச்சடி பண்ணலாம். தக்காளி போட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டால் வந்து கிச்சடி. ஸோ எப்படி வேணுன்னா நம்ம பண்ணலாம். சில பேர் வ உப்புமாவை வறுக்கும்போது வந்து நெய்யில் வறுப்பாங்க. நான் அப்படியெல்லாம் வறுக்கலை. பட் அதான் சொல்கிறேனே, சமையல் வந்து நம்மளோட இஷ்டம், நம்மளோட டேஸ்ட்டு தான். அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி பிடிக்குமோ அப்படி அப்படி. ஏற்கனவே நம்மளுக்கு கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி. அந்த ஒரு ஒரு ட்ராப் நெய்யில் நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. இதை திங்க போகிறோம், அதை திங்க போகிறோம். சிம்பிள். இது மூணு நிமிஷத்தில், அதிகபட்சம் மூணு நிமிஷத்தில் பண்ணிடலாம். வறுத்து எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். வெறும் ஆயில் போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, தெரியுதா? சீரகம் போடுறேன், உளுத்தம்பருப்பு போடுறேன், கடலப்பருப்பு போடுறேன். எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். இதுலேயே வேர்க்கடலையும் போடலாம், ஆப்ஷன்ஸ் is yours. அதுக்கப்புறம் இஞ்சி சீவல் பண்ணி போடலாம், ஐ மீன் இஞ்சி கிரேட் பண்ணி போடலாம். அதுக்கப்புறம் கேரட் போடலாம். அதான் சொல்கிறேனே, சமையல்ன்றது நம்ம இஷ்டம். ஸோ இப்போதைக்கு சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னா இதுதான் மெத்தட். இம்மீடியட்டாக வந்து வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளோதான். சால்ட்டு, கருவேப்பிலை, இறக்கும்போது கொத்தமல்லி. எனக்கு இந்த மாதிரி பருப்பு இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ பருப்பு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க குறைச்சிக்கோங்க. இந்த சால்ட், ரெட் சால்ட்டு தான் போடுறேன், போதும்.
சிங்கிள் கையில் வச்சுட்டு தான் நான் வந்து என்ன சொல்கிறது வீடியோ எடுக்கிறேன். இது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன். ஒரு டம்ளர் போட்டேன் இதில். அப்போது ரெண்டே கால் ரெண்டு டம்ளர் தண்ணி போதும். வதங்கட்டும். நல்லா கொதித்து தண்ணி வந்துருச்சு பாருங்கள். இந்த ரவையை எடுத்து கொட்ட போகிறேன். அந்த கேப்பில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த பாருங்கள் டைம் பதினோரு மணி. அந்த கேப்பில் போயிட்டு துணியை போட்டு விட்டு வந்துட்டேன். அது பாட்டுக்கு ஓடும். ஏன்னா நாளைக்கு வீடு மாப் பண்ணணும். இருங்க கொட்டிட்டு காட்டுறேன். உப்புமா வெந்த கேப்பில் வந்து வெங்காயம் அடுத்து ப்ரானுக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான், upma almost ready. Simple dish. ஒரு பத்து நிமிஷத்தில். எனக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெஜிடபிள்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு உப்புமாவை நான் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஆவி பறக்கும் உப்புமா ரெடி. என்னோடய ஃபேவரட் ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். தெரியுதா? சாப்பிட்டுட்டு தான் இனி அடுத்த வேலைகள். சாப்பிட்டுட்டு தான் துணியை காய போட்டுட்டு ப்ரான் குழம்பு வச்சு முட்டை ஃப்ரை பண்ணி வீடு கூட்டிட்டு பாத்திரம் விளக்கிட்டு ஜிம்முக்கு ஓடணும். வாங்க சாப்பிட்லாம். பாய். ஓகே, இறால் கிரேவி செய்ய நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், கல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். நான் நிறைய சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ பார்த்துக்கோ, பச்சை மிளகா போட்டிருக்கேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதுலேயே வந்து இப்போது அந்த பேஸ்ட்டை அரைஞ்சி ஊற்றுனதுக்கப்புறம் இது கொஞ்சம் ஜாஸ்தி தான். நான் கொஞ்சமாக போட்டுட்டு பார்த்துட்டு போட்டுட்டு மீதி முட்டைக்கு வச்சுப்பேன். இந்த பாருங்கள், இவ்வளோ தான் தேங்காய். ஏன்னா எனக்கு கிரேவி திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். இதில் வெறும் தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி நான் காட்டுறேன். ஸோ இது வதங்கட்டும். ரொம்ப சிம்பிள் தான், பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்னென்னா இந்த மசாலா மட்டும்தான் ஹைலைட்டு. மசாலா தீந்துருச்சு. நிச்சயமாக நான்வெஜ் பண்ணுற அன்றைக்கி மசாலா என்னென்ன போட்டு அரைக்கிறேன்றதை நான் உங்களுக்கு போடுறேன். நிச்சயமாக மசாலா விலாகுன்னே போடுறேன். வதங்கட்டும். சரி, வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டு வதக்கியிருக்கேன். வதக்கின கேப்பில் வதங்கட்டும்னு சொல்லிட்டு முட்டையை வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த அந்த கேப்பில் வந்து பாருங்கள், கொஞ்சமாக இவ்வளோ தேங்காய், ஒரு பத்து உடச்ச முந்திரி அண்டு கொஞ்சமாக தேங்காய் கடல இதை சேர்த்துருக்கேன். இதுதான் அரைச்சி ஊற்ற போகிறோம். இதோ பாருங்கள், தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அந்த கேப்பில் ஒரு நாலு புதினா இலை. அவ்வளோதான் இதுக்கான இன்க்ரீடியன்ஸே. வெயிட் பண்ணுங்கள். ஸோ இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்மளோட தக்காளி.
தக்காளி போடும்போதே புதினா போட்டுருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இருங்க வரேன். சி அந்த கேப்பில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மசாலாவும் அரைச்சி வச்சுட்டேன். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது வதங்குற வரைக்கும் என்ன வேலை பண்ணுறதுன்னு பார்ப்போம். சின்ன கேப்பில் பன்னெண்டு மணி ஆச்சு. அப்படியே ஊட்ட கூட்டிகிட்டு வந்து தள்ளிட்டு சி வந்து பார்த்தா நம்மளோட முட்டை வெந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தொக்கு ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த லெவலில் நம்மளோட ப்ரானை இறக்கி கொட்டிட வேண்டியது தான். ஓகே, இதுக்கு ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். ஸோ இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வதக்கி எடுத்ததுக்கப்புறம் என்னது இது, இருங்க என்ன அது இது பார்த்துடலாம். பச்சை கலரில் இருக்குது, கெட்டு போன பிராணா இல்லை, ம் பச்சை கலரில் இருக்குது. ஸோ இதை அப்படியே நல்லா வதக்கி எடுத்துனதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஓகே, அந்த கேப்பில் இன்னும் ஒரு இந்த இந்த ஒரு ரூம் இருக்குது. இந்த ஒரு ரூமை கூட்டி முடிக்க முடியுதான்னு பார்க்குறேன். இப்போ மணி பன்னெண்டு பத்து. நான் டென்ஷனே இல்லாமல் சமைக்கிறேன். நாளைக்கு தான் பெண்டு வாங்கிடும். இன்னும் ஃபிஃப் டென் மினிட்ஸ் இருக்குது. ஸோ அப்படியே கூட்டி வச்சது இருக்குது. அந்த கேப்பில் என்ன பண்ணேன்னா லைசாலு டெட்டால் பெனாயில் போட்டு தொடச்சிட்டேன். ஏன்னா நான்வெஜ் சமைச்சா அந்த நாத்தமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அடுத்து முட்டையை ரெடி பண்ணணும். இப்போது நாம் போட்டு போனோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி போச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ வாட்டர் பாட்டிலை விளக்க போட்டுட்டேன். போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து அரிசி உலக்கி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த கேப்பில் வந்து அந்த ஒரு பாத்திரத்தை மட்டும் எடுத்து விளக்கி வச்சுருக்கேன். லைசால் போட்டு தொடவி வச்சுருக்கேன். ஐ மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குளிக்கிறதுக்கு தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச இந்த முந்திரி கடல பேஸ்ட், இதில் மிளகும் போட்டுக்கலாம், சீரகம் கூட போடலான்னு சொல்வீங்க. நான் அந்த பவுட்ருலேயே எல்லாம் போட்டு வச்சுருக்கேன் அந்த மசாலா பொடியில். ஸோ மிளகு மட்டும் இல்லை, இன்றைக்கி ஞாபகப்படுத்தணும். மிளகு இல்லாமையே குழம்பு வைக்கிறேன். பட் அந்த பொடியில் மிளகு நிறைய இருக்குது. மிளகு தான் அந்த பொடியே. ஸோ ஊரில் வாங்கலான்னு பார்த்தேன். சீரகம் மிளகெல்லாம் சீரகம் வாங்கிட்டு வந்தேன், சோம்பு வாங்கிட்டு வந்தேன். அம்மா வந்து மிளகு வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க. ஸோ இதை நான் கையில் வலிச்சு ஊற்றணும். வெயிட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், அந்த சீரகம் மிளகு வெந்தயம் அதெல்லாம் அப்படியே இருக்குது. மிளகு மட்டும் வாங்கிட்டு வரல இதில். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் இந்த கேப்பில். ஸோ குழம்பு வெந்துருச்சான்னு பார்த்தா வெந்துருச்சு. இதுதான் நம்மளோட ஃபைனல் ஸ்டேஜ், தெரியுதா? இப்போ வந்து கொத்தமல்லியை தூவி மூடி வச்சிட வேண்டியது தான். அப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அந்த கேப்பில் ஜீவி என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி பார்த்தா இருங்க காட்டுறேன். மூடி வச்சிட்டோமா, தண்ணி காஞ்சிட்ருக்கா, பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சிட்டேனா, இது நான் கை கழுவிக்கணும். பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சிட்டேனா, பாதி பாத்திரம் அங்கே இருக்கா. அதுக்கப்புறமேட்டு வீடை கூட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த கேப்பில் என்ன பண்ண போகிறேன்னா, இன்னும் அந்த பாத்திரம் விளக்குற கேப்பில் என்ன பண்ண போகிறேன்னு வெயிட் பண்ணி பாருங்கள். இதில் அஞ்சு முட்டை இருக்குது. அஞ்சு முட்டையில் நாலு முட்டை மனுஷங்களுக்கு, ஒரு முட்டை இந்த முட்டை வந்து யாருக்கு கெஸ் பண்ணுங்கள்? பூனைக்கா காக்காவுக்கா? பூனைக்கா காக்காக்கா? பூனைக்கா காக்காக்கா? பூனைக்கு. எல்லாம் விளக்கி முடிச்சாச்சு. The time is twelve twenty five. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் தாளிப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டிருக்கேன். இதில் என்ன பண்ண போகிறேன்னா, வெறும் மல்லித்தூள் லைட்டாக, வெறும் மிளகாத்தூள் லைட்டாக, இதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெறும் சால்ட், இதை மட்டும் போட்டு கொஞ்சம் ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட போகிறேன். யார் யாருக்கெல்லாம் இப்படி பிடிக்குன்றத சொல்லுங்கள். எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறன்றதையும் உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன். ஸோ ரெண்டு மணிக்கு ஜிம் போகிறதுக்கு இன்றைக்கி ரிலாக்ஸாக இருக்கும்போது ரிலாக்ஸாக சமைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். சி ஒரு முட்டை யாருக்கு போட்டன்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ எடுத்து வச்சிட வேண்டியது தான். பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். ஸோ முட்டை ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு அந்த ஃப்ளேவரில் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக என்ன பண்ண போகிறோன்னா, சரி அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறீங்க ஜீவி அம்மான்னா, அவ்வளோதான். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டு முட்டையை மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறேன், ஓகே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ சாப்பாடு செய்ய எவ்வளோ நிமிஷம் ஆகுதுன்னு பார்க்கலாம். எப்பயும் என்ன பண்ணணும், சிம் பண்ணிட்டு தான் சாப்பாடு போடணும். மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிற அவசரத்தில், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இவ்வளோ தண்ணி இருந்தால் கீழே ஊற்றிரும், அதனால் கொஞ்சம் மொண்டு வச்சுருவோம். என்ன இந்த தண்ணி மொண்டு வச்சுருவோம், இருக்கட்டும். எவ்வளோ நேரத்தில் வேகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ ஜீவி போய் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு வந்து நான் காட்டுறேன். ஆல்மோஸ்ட் பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. Because நான் இன்றைக்கி தலைக்கு குளித்ததுனால கொஞ்சம் லேட்டு. மற்றபடி நான் குளிக்கிறதுக்கு அதிகபட்சம் நான் குளிச்சுட்டு வெளியில் வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான். சி இன்னும் சாப்பாடு வெந்து கொண்டே இருக்கிறது. சரி, ஓகே, மீதி இருக்கிற டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். மீதி இருக்கிற துணி காய போட்டுடலாம். பாய், வெயிட் பண்ணுங்கள். ஒன் ஃபிஃப்டீன் ஒன் டுவெண்ட்டி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஸோ நாளைக்கு பெண்டு வாங்கிடும், நாளைக்கு வீடு மாப் பண்ணணும், நாளைக்கு ஜும்பா கிளாஸ் இருக்குது, நாளைக்கு ஜிம் போகணும். இப்போ தான் தெரியும் ரெண்டு மணிக்கு ஜிம் போகலன்றது. இப்போ தான் சொன்னால் விக்கி லேட்டாக தான் வருவேன்னுட்டு, த்ரீ ஓ கிளாக் வருவேன்னா நான் சொல்லிட்டேன். நான் க டிஃபன் க ஐ மீன் லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குறேன், நீ சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக ஜிம் போகலான்னு சொல்லிட்டு. பாருங்கள், அவ்வளோதாங்க என்னோடய வேலை முடிஞ்சது. பாருங்கள், சாப்பிடும்போது முடிஞ்சால் வீடியோ போடுறேன். பாய். ஜிவி சமையல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய் சொல்லுங்கள். பாய்.